வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு சுத்தம். இது ஒரு சிறுகதை. எழுதியவர் வாசந்தி அவர்கள். கதைக்கு போலாமா? இப்பொழுதெல்லாம் ஜெயத்துக்கு கண்ட நேரத்தில் தூக்கம் வந்து விடுகிறது. சற்று நேரம் பேசாமல் உட்கார்ந்திருந்தால் போதும், கண் இமைகள் மூடிக்கொண்டு விடுகின்றன. ஏண்டி ஜெயம், தூங்கிட்டியா என்று மன்னி அலுத்து கொள்ளும்போது ஏதோ தப்பு பண்ணினார் போல் இல்லையே என்று வாரி சுருட்டி கொண்டு எழுந்தாலும் கண் மீண்டும் சமயம் கிடைத்தால் மூடிக்கொள்வதில் வெட்கப்படவில்லை. இப்போவும் கண்ணை சுழட்டி கொண்டு வந்தது. ஒரு இயலாமையுடன் ஜெயம் மாடி படிக்கட்டை பார்த்தாள். செருப்பு ஒலி கேட்க ஆரம்பித்ததும் மனசு லேசாயிற்று. நான் கிளம்புறேன் அத்தை என்றாள் வசந்தா கீழே இறங்கியபடி. வசந்தாவின் முழு உருவமும் தெளிவாக தெரிந்ததும் ஜெயத்தின் முகத்தில் வழக்கம் போல பிரசன்னம் படர்ந்தது. அம்மா கிட்ட சொல்லிடுங்கோ. சரி, நான் வர்றதுக்கு நாழி ஆயிடும். அவசரமாக ஏதாவது தகவல் சொல்லணும்னா ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்கோ. உங்களுக்கு தெரியலன்னா பக்கத்தாத்து காமுவை கூப்பிட்டுக்கிறேன்டி. வாசக்கதவை தாழ்பால் போட்டுக்கோங்கோ. யார் பெல்லடிச்சாலும் திறந்துடக்கூடாது. மாட்டேன்டி மாட்டேன். தினமும் சொல்கிறது தானாலும் சொல்கிறேன் அத்தை என்றாள் வசந்தா சற்று குரல் இறங்கி. என் கவலை எனக்கு எனக்கு தெரியாதாடி குழந்தை என்றாள் ஜெயம் நெகிழ்ந்து. வசந்தா இன்னும் கொஞ்ச நேரம் நின்றிருந்தால் பகபகவென்று எத்தனையோ சொல்லியிருக்கலாம். வசந்தா வாசல் படி தாண்டி கதவை சாத்திக்குங்கோ என்றாள் மறுபடி. ஜெயம் கதவருகில் வந்து சிநேகிதத்துடன் கேட்டாள். ஜெயராமனை எங்க காணும் ரொம்ப நாளா? வசந்தா வெடுக்கென்று திரும்பி பார்த்தாள். கிண்டல் பண்ண வேற நேரம் கிடைக்கலையா உங்களுக்கு? ஜெயம் கப்பென்று அடங்கி போனாள். கதவை தாழ்பால் போட்டு ஜன்னலுக்கு சென்றபோது விறுவிறுவென்று ஆத்திரத்துடன் தெருவில் வசந்தா செல்வது தெரிந்தது. இப்ப கேட்டது தப்பு தான் என்று முணுமுணுத்து கொண்டு ஜெயம் ஊஞ்சலுக்கு வந்து உட்கார்ந்தாள். ஜெயம் ஜெயம், இதோ வரே மன்னி. வாய் பதில் சொல்லிற்றே தவிர உடம்பு சட்டென்று எழுந்திருக்கவில்லை. ஜெயம், ஏண்டி காதுல விழலியா? ஜெயம் எழுந்து கூடத்தை கடந்து இடப்புறம் இருந்த அரை வாசலில் நின்றாள். நிலைப்படியை குத்திட்டு பார்த்தபடி மன்னி படுத்திருந்தாள். கழுத்து ருத்ராட்ச மாலை சரிந்து நிலத்தில் பதிந்திருந்தது. நார்மடி முக்காடு விலகி வெள்ளை மயிர் பிரஷின் முனை போல துருத்தி கொண்டு நின்றது. ஜெயத்தை கண்டதும், பசி பிராணம் போருதிரி, எங்க போயிட்ட என்றாள் எரிச்சலுடன். இங்கேதான் ரேழியில இருந்த, சாப்பாடு இதோ கொண்டு வர. மடியாத்தானே இருக்க? மடிதான் பின்ன என்றாள் ஜெயம் வியப்புடன். விழுப்புங்கிறதுக்கு என்ன இருக்கு இங்க? ஆஃபீஸ் போறவ உன் மேலே பட்டிருப்பாளோன்னு கேட்டேன்.
இன்று இதற்கு பதில் சொல்ல ஜெயத்துக்கு அலுப்பாக இருந்தது. இல்லை, என்ன சாப்பிட்ற சொல்லு. என்ன சமையல்? சுண்டைக்காய் வத்த குழம்பு, ஆத்துக்கீரை கறி, பருப்பு ரசம். துவாதசியா இன்னைக்கு என்றாள் மன்னி எழுந்து உட்கார்ந்து. ஏகாதசி விரதம் இருந்தான்னா துவாதசி ஞாபகம் இருக்கும். இப்படி கடத்திட்டானே பகவான். ஏக விரதம் இருந்தாச்சு, எல்லாம் போரும் போ என்றபடி ஜெயம் அடுக்கலைக்கு நகர்ந்தாள். பருப்பும் நெய்யுமாக சாதத்தை மசித்து குழம்பையும் கறியையும் வெள்ளித்தட்டில் வைத்து கேஸை பற்ற வைத்து ரச அடுக்கை ஏற்றிவிட்டு மண்ணியின் அறைக்கு சென்றாள். தட்டை வைத்து கையை கழுவி கொண்டு வந்து பிளாஸ்கில் இருந்து வெந்நீரை எடுத்து டம்ளரில் விடும்போது கை லேசாக ஆட்டம் கண்டது. வசந்தா போயாச்சா? ஆச்சு, சாப்பிடு. இதோ ஜலம் வச்சிருக்கேன், கையை இப்படி ஓரமாக அலம்பிக்கோ. மன்னி கையை அலம்பிக்கொண்டு சாப்பிட ஆரம்பித்தாள். இது என்ன இது கூட்டு மாதிரி? ஆமாம், பூசணிக்காய் கூட்டு. வசந்தாவுக்கு ஆத்துக்கீரை பிடிக்காதுன்னு பண்ணினேன். பண்ணு பண்ணு துரசாணி அம்மாளுக்கு. அப்படி என்ன நாக்குங்கிற ஒரு பொம்மநாட்டிக்கு. அவ ஒன்றும் பண்ண சொல்லலை, நானா தான் பண்ணேன். காத்தால போனால் சாயந்தரமாக தான் வரா. சாப்பிட்றதே நெல்லிக்காய் அளவு சாதம். சரியானபடி காய்கறி இல்லைன்னா உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நன்னா சலாம் போடுறேடி நீ அவளுக்கு. ஜெயம் சற்று நிதானித்து சொன்னாள். அண்ணா இருந்தபோது, ராஜா இருந்தபோது துவாதசி அன்னைக்கு வேற செய்ய மாட்டோமா? அவளும் இவளும் ஒன்னா? ரெண்டு காசு சம்பாதிக்க ஆரம்பிச்ச உடனே அவ ஸ்தானத்துக்கு இவ போயிட்டாளா? ஸ்தானத்தை பத்தி என்ன பேச்சு மன்னி? ராஜா இருந்தபோது என்ன செஞ்சானோ அதைத்தான் இவளும் செய்கிறா. அதனால அவனுடைய இடத்தை இவ நிரப்ப முடியுமா சொல்லு? இவ இப்படி எதுவுமே நடக்காத மாதிரி சிங்காரிச்சுண்டு எதிரில் நிற்கும்போது எனக்கு எப்படி வயத்தை பத்திக்கிறதுன்னு உனக்கு தெரியுமாடி ஜெயம்? சரி, மடி ஆச்சாரம்தான் உனக்கு வேண்டாம். பழக்க வழக்கங்கள், அனுஷ்டானங்கள், பெரியவா பெருந்தலை எதுவும் வேண்டாம். கொஞ்சம் கூச்சமாவது வேண்டாமா? சின்ன வயசு தானே மன்னி, முப்பது கூட ஆகலை. உன்னையும் என்னையும் போல இருக்கணுங்கிறியா? என்ன சின்ன வயசு? நான் கல்யாணமாகி வந்து நாலு வருஷத்துல நீ இப்படி ஆயிட்ட, ஞாபகம் இருக்கா? அப்ப என்ன வயசு உனக்கு? வழக்கத்திற்கு விரோதமாக இன்று ஜெயத்திற்கு எரிச்சல் வந்தது. அதை பத்தி என்ன மன்னி இப்ப? நம்ம காலம் வேற, இவா காலம் வேற. அதனால தான் எத்தனையோ விஷயத்துக்கு கண்ணை மூடிட்டு இருக்க. நீ இருக்கியோ பிழைச்ச. செய்யறதெல்லாம் அனாச்சாரம். அவ கையிலேருந்து தீர்த்தம் வாங்கி குடிக்க முடியுமா? எனக்கும் தானே தள்ளல. என்னை விட திடமா இருக்கியோ இல்லையோ? ரசம் கொண்டு வரவா? கொண்ட. ஜெயம் மெல்ல எழுந்தாள். ரசம் கொதித்து கொண்டிருந்தது. கேஸை அணைத்துவிட்டு சின்ன கிண்ணத்தில் ரசத்தை எடுத்து கொண்டு வந்து தட்டில் வார்க்கும்போது தலை கிருகிருத்தது. நிலத்தில் கையூன்றி உட்கார வேண்டியிருந்தது. மன்னி ருசித்துத்தான் சாப்பிட்டாள்.
நாக்கு ருசியை அடக்க முடியலன்னா வேற எந்த ருசியும் அடக்க முடியாது. அதான் புத்தி பேயாட்டம் அலையிறது என்றாள். வேற ஏதாவது வேணுமா மன்னி? வேண்டாம், எனக்கு மருந்தை கொடுத்துட்டு நீ சாப்பிட போ. மருந்தை கொடுத்து மன்னி சாப்பிட்ட இடத்தை சுத்தம் செய்யும் போது சாணம் தெளிக்கிறியோ இல்லையோ என்றாள் மன்னி. என் மேலேயே சந்தேகமா உனக்கு என்றாள் ஜெயம் அலுப்புடன். மன்னி தனக்குள் முனகிக் கொண்டாள். என் ரத்தத்துல ஊறி போயிடு தெரியுமா ஆச்சாரம், நான் என்ன செய்வேன்? எந்த கன்றாவியும் பார்க்கறதுக்கு முன்னாடி யமன் தூக்கிண்டு போனான்னா தேவலை என்றாள் வேறு எதையோ நினைத்து கொண்டு. இதற்கெல்லாம் பதில் சொல்ல பொறுமை இல்லை ஜெயத்துக்கு. பசித்தது. நேற்று ஒருபோது சாப்பாடு. ஆனால் இலையில் அன்னத்தை வைத்து சாப்பிட ஆரம்பித்ததும் சாப்பாடு இறங்கவில்லை. சூடாக கொஞ்சமாக ரசம் சாதம் சாப்பிட்டாள். கரைத்த மோர்தான் எப்பவுமே. அதாவது பதினாறு வயசிலிருந்து இன்றுதான் முதல் முறையாக ருசியாக தெரிந்தது. அப்ப என்ன வயசு உனக்கு? பதினாறு வயசு. இப்ப என்ன புதுசா கரிசனம்? அப்பவே யாருக்கும் நினைவிருக்கல, இப்பவும் உனக்கு நினைவிருக்கோ? உன்னை விட ரெண்டு வயசு தான் சின்னவனா. பதினாறு வயசுலேருந்து பட்டதுக்கெல்லாம் வியாக்கியானம் இருந்தது. தலையெழுத்து, துக்கிரி, பாவி, போக்கிடமில்லாத கமநாட்டி அத்தனைக்கும் வாயை மூடிண்டு தான் இருக்கணும். அதுக்காக எல்லாத்தையும் அடக்கிண்டு சன்னியாசி ஆயிட்டதா அர்த்தம் இல்லை. மனுஷ சரீரத்தில் நாக்கு ருசியோ வேற எந்த ருசியோ பதினாறு வயசுலையும் இருபத்தெட்டு வயசுலையும் நீ அடக்க நினைச்சாப்புல அடங்கிடாது. எனக்கு அடங்கலை ரொம்ப நாளைக்கு. உனக்கு ராஜா பிறக்கும்போது நாற்பத்தஞ்சு வயசு. சஷ்யப்த பூர்த்தி ஆனப்புறமும் அண்ணாவுக்கு நீ கூட படுத்தாகணும், பட்ட பகல்ல கூட. உனக்கும் எல்லாம் வேண்டித்தான் இருந்தது. அப்பெல்லாம் மடி ஆச்சாரம் ரொம்ப கிடையாது. அண்ணா செத்தப்புறம்தான் தீவிரமா போச்சு, பரிகாரம் மாதிரி. அதுக்கு என்ன, எல்லாம் அனுபவிச்சவாளுக்கு நீட்டி முழக்கிண்டு பேசுறது சுலபம். என்ன கேளு சொல்றேன் படம் படமா. பதினாறு வயசுல இங்க அடுக்கலையில நுழைஞ்ச, இப்போ வயசு எழுபத்தி அஞ்சு, இன்னும் இங்கே தான் இருக்கேன். ஏன்னா உன் ஆச்சாரத்துக்கு நான் தான் மடியா சமைக்கணும். பாத்திரங்களை ஒழித்து முற்றத்தில் போட்டு சமையல் மேடையை துடைப்பதற்குள் முதுகு விண்டு போயிற்று. நீங்க ஒன்றும் செய்யாதீங்க அத்தை, நான் சாயங்காலமா வந்து செய்யறேன், அம்மாவுக்கு தெரியவா போறது என்று வசந்தா தினமும் சொல்கிறாள். உங்க மாமியாரை ஏமாத்த முடியாதுரிமா, அவளுக்கு சூட்சுமம் ஜாஸ்தி. நீங்க இல்லைன்னா அம்மா என்ன பண்ணியிருப்பார்? என் கையால சாப்பிட்டு நரகத்துக்கு போயிருப்பார். ஜெயோ ஜெயோ வரே மண்ணி.
மன்னி சுவரில் சாய்ந்தபடி உட்கார்ந்திருந்தாள். என்ன மன்னி, இன்னைக்கு படுத்துக்கலையா? படுத்துக்கணும் போல இல்லை. சாப்பிட்டியா? ஆச்சு. சித்த உட்காரு. என்ன விஷயம்? இங்கே இப்படியே படுத்துக்கட்டுமா? படுத்துக்கோ, பேசலான்னு நினைச்சேன். பேச, தூக்கம் வர வரைக்கும் பேசலாம். தூக்கம் வராது எனக்கு. மண்டையெல்லாம் யோசனை குடையும் போது தூக்கம் எங்கேருந்து வரும்? என்ன யோசனை இப்போ? நம்ம தலையெழுத்து இப்படி ஆச்சு பாத்தியான்னு. தலையை சாய்த்ததும் ஜெயத்துக்கு தூக்கம் வந்தது. கண்களை மூடிக்கொண்டாள். என்னடி தூங்கிட்டியா? இல்லை, நீ பாட்டுக்கு பேசு, நான் கேட்டுண்டு தான் இருக்கேன். பூவும் பொட்டுமா போகணும்னு நினச்சேன். இந்த மனுஷன் முந்தினுட்ட. நாற்பத்தஞ்சு வயசு வரை தபஸ் பண்ணி பிள்ளை பிறந்தான். அவன் மடியில சாகணும்னு நினச்சேன். அவனையும் தெய்வம் வாரிண்டு போயிடுத்து. ஆனால் அதை பொணமா போகணும்னு இருக்கு பாரேன். பிள்ளைக்கு பதிலாக மாட்டுப்பொன் பார்த்துக்கிறா, நீ எப்படி அனாத என்று கேட்க நினைத்து கேட்காமல் ஜெயம் படுத்திருந்தாள். எப்படியோ சீக்கிரம் போயிடுறது தான் தேவலை. இனிமே எதையோ தாங்கிக்க சக்தி இல்லை. ராஜா மாதிரி இருந்த புருஷன் செத்து நாலு வருஷம் ஆகலை, இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறாளே, எத்தனை தைரியம் இருக்கணும் அதை என்கிட்ட வந்து சொல்ல. உங்ககிட்ட மறுபடி அதை பத்தி பேசினாளா வசந்தா? இல்லை, நீ கோச்சிண்டப்புறம் பேசல. அந்த பிள்ளையாண்டனை கூட காணும். எங்கேயாவது பார்த்து காமியா இருக்க போற? தூ, அது என்ன வெக்கங்கெட்ட ஜென்மம் முடியாது. ஆம்பளைக்கு பறப்பா பறக்கிற ஜென்மம். நீ பதினாறு வயசுல வீணா போய் வந்த, என்னைக்காவது நினைச்சு பார்த்திருப்பியோ இப்படியெல்லாம்? ஜெயம் கண்ணை திறக்காமலே தனக்குள் பேசிக்கொள்வது போல் சொன்னாள். நினைச்சு பார்க்காம என்ன, நிறைய நினைப்பேன். சீச்சி, உளராத, அப்படியெல்லாம் நினைச்சிருக்க முடியாது நிச்சயமா. மூர்க்கமான உற்சாகம் பிறந்தது ஜெயத்துக்கு. ஏன் முடியாது? எனக்குள்ள இருக்கிற யோசனைய யாராலையாவது கட்டுப்படுத்த முடியுமா என்ன? ஆம்பளையா மூஞ்சி கூட நினைவு இருக்காது உனக்கு. நினைவில்லைன்னா என்ன? யாரோ ஒருத்த புருஷன் புருஷன் செத்து போய் அப்படியெல்லாம் நினைக்கிறது பாவம்னு தெரிஞ்சும் நினைச்சேங்கிற என்றாள் மன்னி கடுமையாக. ஆமா, நீ ஒரு பாபாத்மாடி ஜெயம். ஆமா, என்ன செய்யட்டும்? உனக்குள்ள இத்தனை அசிங்கமா மனசு இருக்குன்னு நான் நினைக்கல. அசிங்கமோ என்னவோ, நான் மரக்கட்டேன்னு நினைச்சு மத்தியான வேளையில கூட நீயும் அண்ணாவும் கதவை சாத்தாம பேசின்னு இருப்பேள். நான் எதையோ கவனிக்காம இருக்க முடியுமா சொல்லு? உன்னை விட நான் ரெண்டு வயசு சின்னவ.
மன்னியின் முகத்தில் அதிர்ச்சி தெரிந்தது. அடிப்பாவி, இதையெல்லாம் இத்தனை நாளா நீ சொன்னதே இல்லையே, இப்ப சொல்ற பழி வாங்குற மாதிரி. ஜெயத்துக்கு சிரிப்பு வந்தது. இப்பதான் சொல்ல முடியும். அப்ப சொல்லியிருந்தா வீட்டை விட்டு துரத்தின்னா இருப்ப. இப்ப எனக்கு இருக்கிற நாதி கூட அப்ப இல்லையே. உனக்கு புத்தி பேதலிச்சு போச்சு, அதான் இப்படி பேசுற. என்ன வேணா நினச்சிக்கோ, உண்மையைத்தான் சொன்னேன். அதுவும் நீ கேட்டதால சொன்னேன். நரகம் தாண்டி உனக்கு கிடைச்சிட்டு போகட்டும் போ. உன்னை என்னவோ சுத்தமானவள்னு நினச்சிட்டு இருக்கேன் ஏமாளியா. தப்பு பண்ணதாவே உனக்கு தோணலை பாரு, ரொம்ப நெஞ்செழுத்தொண்டி உனக்கு. தப்பு என்ன இதுல? எனக்குள்ள கற்பனை தானே பண்ண, யாரோடையும் ஓடி போகலையே. இப்ப வசந்தா செய்யறேங்கிறா, அத ஓடி போறதா சொல்லல, கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறா. இதே வீட்டில் இருந்துண்டு உன்னையும் என்னையும் பெத்த பொண்ணாட்டம் பார்த்துப்பேங்கிறா. ஜெயராமன் இருப்பான் உனக்கும் எனக்கும் கொல்லி போட. ஏன் எதிரில் அந்த பேச்ச பேசாத என்றாள் மன்னி கோபத்துடன். சரி பேசல, அது போகட்டும். நமக்கு கொல்லி போட யார் இருக்கா சொல்லே? என் நாத்தனார் பேரன் இருக்கான் ஒருத்தன் திருச்சியில. இதுவரை நீ இருக்கியா செத்தியான்னு கேட்காதவன். ஜெயத்துக்கு மேற்கொண்டு பேச அலுப்பாக இருந்தது. தூக்கம் மெல்ல மெல்ல கண்ணை மூடிற்று. புலன்கள் எல்லாம் தளர்ந்து அதில் அமுங்கி போயின. மீண்டும் கண் விழித்த போது வெயில் இறங்கி விட்டிருந்தது. மன்னி சுவரில் சாய்ந்த நிலையிலேயே உட்கார்ந்திருந்தாள். காப்பி கொண்டு வரட்டுமா, எழுப்பக்கூடாதோ என்றபடி ஜெயம் எழுந்தாள். குடிச்சா போச்சு என்றாள் மன்னி அசிரத்தையுடன். காப்பி கொண்டு வந்த போதும் மன்னி தீவிர யோசனையில் இருந்தாள். காப்பியை வாங்கி கொண்டு, ஏண்டி ஜெயம், வசந்தா ஆஃபீஸ் விட்டதும் நேர வீட்டுக்கு வராளோ என்றாள். வராளே, சில நாளைக்கு வேலை ஜாஸ்தின்னா நாழி ஆகும். வேலை ஜாஸ்தியா அவனோட சுத்தராளான்னு யாருக்கு தெரியும்? யாரையும் நம்ப முடியல இப்போ. அதுக்காக என்ன பண்ண போற? ஒன்றுல ரெண்டு சொல்லிட வேண்டியதுதான். இந்த வீட்டில் இருந்துட்டு என் மானத்தை வாங்காத, வெளியில நடன்னு சொல்ல வேண்டியதுதான். ஜெயத்துக்கு தூக்கி வாரி போட்டது. உனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சா? அப்புறம் நமக்கு யார் இருக்கா? உனக்கு நான், எனக்கு நீ போறமே. இந்த வீடு ராஜா கட்டினது, நம்ம சாப்பாட்டுக்கு பணம் இருக்கு, வீட்டு பொறுப்பை எப்படியும் நீ தான் பார்த்துக்கிற. பகபகவென்று அடி வயிற்றில் தீ மூண்டது ஜெயத்துக்கு. அந்த ஜுவாலையில் மூச்சு திணறி வார்த்தைகள் தடுமாறின. மன்னி, நீ மனுஷி இல்லை நிச்சயம். நமக்காக இங்கே தங்கி இருக்கிற அந்த குழந்தைய விரட்ட போற. நான் மட்டும் உனக்கு உழைச்சு போடுவேன்னு எப்படி எதிர்பார்த்த? நான் எதுக்கு உழைக்கணும்? என்னடி இப்படி பேசுற என்றாள் மன்னி அதிர்ந்து. பதினாறு வயசுலேருந்து உன்னை இந்த வீட்டில் வச்சுட்டு இருக்கேன்டி, கொஞ்சமாவது நன்றி இருக்கா?
மன்னியின் பேச்சு காதில் விழவில்லை. உள்ளே சுருண்டிருந்ததெல்லாம் சீறி கொண்டு வந்தது. இனிமே எனக்கு தாங்காது. அந்த குழந்தையோட துக்கம் உன் மனசுக்கு எட்டாது. துரத்து, நானும் கிளம்பி போறேன் அவளோட. நீ ஒரு வெக்கங்கெட்டவ. ரெண்டு வேளை சோறு போடுறான்னா யாருக்கு வேணாலும் தம்மையா போடுவ. இருந்துட்டு போற. இப்போ எனக்கு சோறு முக்கியமோ இல்லையோ, நிழல் முக்கியம். நீ இருந்துக்கோ. மடியா ஆச்சாரமா எந்த அழுக்கும் மேலே படாம. அதை விட முக்கியமானது எவ்வளவோ இருக்கு எனக்கு. திடீரென்று எல்லாம் வெறுத்து போயிற்று. காரணம் புரியாமல் துக்கம் கண்களில் தேங்கி நின்றது. ஒரு ஜன்மம் முழுவதும் விரயமானார் போல இருந்தது. எந்த குற்றமும் செய்யாமல் அனுபவித்த தண்டனையாக. புதிய ஆக்ரோஷத்துடன் வார்த்தைகள் வெடித்தன. இதை பாரு, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று தீர்மானம் பண்ணிடுவோம். என்ன தண்டிச்சேள், என் தலையெழுத்தாதுன்னு நம்ப வச்சேள். போக்கிடமில்லை எனக்கு நம்பின. அதே திமிர வசந்தா மேல காட்டாத. நீ போறதுக்கு முந்தி நான் போயிட்டேன்னா என்ன பண்ணுவ? உன்னையும் என்னையும் கவனிச்சுக்க வேண்டிய கட்டாயம் அவளுக்கு இல்லை. அவ இல்லைன்னா நம்ம பணத்தை கார்பரேஷன்காரன் தான் தூக்கிட்டு போவான். பொம்பளையா பிறந்ததுக்கு கொஞ்சம் கருணை வேணும். நீ பொம்பளை தானா? மேற்கொண்டு அங்க நிற்கக்கூட அலுப்பாக இருந்தது. எதுவும் செய்ய தோன்றாமல் ஊஞ்சலில் சென்று அமர்ந்து கொண்டாள். அன்று பிறகு மன்னியின் அறைக்கே போகவில்லை. ஜெயம் ஜெயம் என்று கூப்பிட கூப்பிட போகவில்லை. வசந்தா வந்ததும், எனக்கு தள்ளல வசந்தா, சமையல் கட்டில எல்லாம் அப்படியே கிடக்கு, சித்தப்பார் என்றாள். வசந்தா கவலையுடன் அருகில் வந்தாள். டாக்டரை கூப்பிடட்டுமா என்றாள். வேண்டாம், கொஞ்சம் படுத்துன்னு இருந்தா சரியாயிடும். சாப்பிட ஏதாவது கொண்டு வரட்டுமா? வேண்டாம்மா. நான் உங்களை தொட்டு பார்க்கலாமா? நன்னா தொட்டு பாரு. மிருதுவான கை நெற்றியில் ஜில்லென்று பட்டது. மெல்லிய புன்னகையுடன் ஜெயம் அதை பற்றினாள். என்னத்த? என்னை யாரும் தொட்டதாகவே எனக்கு ஞாபகம் இல்லடி குழந்தை. வசந்தா சங்கடத்துடன் சிரித்தாள். எப்படி தொடுறது? நீங்க எப்பவும் மடி சுத்தம். ஆமா, ஒதுக்கி வச்சதுக்கு அப்படி ஒரு பேர். என் விஷயத்துல மடினா உன் விஷயத்துல விழுப்பு. வசந்தா சற்று நேரம் அவளை வினோதமாக பார்த்தபடி நின்றாள். ஜெயம் கண்களை மூடிக்கொண்டாள். வசந்தா அங்கிருந்து எப்பொழுது நகர்ந்தாள் என்று தெரியாது. உடம்பில் மீண்டும் அசாதாரணமான பலவீனம் புகுந்தது. அத்தை, அத்தை! வெகு தொலைவில் இருந்து குரல் கேட்டது. அவளை கிணற்றுக்குள்ளிருந்து எழுப்பது போல இருந்தது. ஜெயம் லேசாக கண் திறந்தாள். விடிந்திருந்தது. வசந்தா நின்றிருந்தாள். அம்மா போயிட்டாள் அத்தை, தூக்கத்திலேயே போயிட்டா போல இருக்கு என்றாள் பதைப்புடன். திக்கென்றது. நேத்து நான் பேசின பேச்சே கொன்னுடுத்தா. உலுக்கி எடுத்திருக்கும். குத்த உணர்வே சாகடிச்சிருக்கும்.
தானாக சதை அசைந்து கண்ணில் நீர் நிறைந்தது. போயிட்டியாக என்று அனுதாபம் சுரந்தது. காய்ந்து கண்மூடி கிடந்த மண்ணியின் உருவத்தைக் கண்டு முதுகு குலுங்கிற்று. கடைசி நேரத்தில் என்ன சொல்லணும்னு நினைச்சியோ? ராத்திரி பலகாரம் பண்ணாளா மன்னி என்றாள் குற்ற உணர்வுடன். பலகாரமா? என் கையால ஒரு வாய் தீர்த்தம் சாப்பிட மாட்டேன்ட்டார். அத்தைக்கு தள்ளல படுத்துருக்காருன்னு அவ எழுந்தப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்னுட்டார். சாகர சமயத்துல கூட தன் கொள்கையை விடல, ஆச்சரியமா இருக்கு என்றாள் வசந்தா. சற்று முன் பொங்கிய எண்ணமெல்லாம் சப்பென்று இறங்கின ஏமாற்றத்துடன். அவ மாறி இருந்தாதான் ஆச்சரியம் என்றாள் ஜெயம் மெல்ல. டைரியில நாராயண சுவாமின்னு திருச்சி அட்ரஸ் இருக்கும், அவனுக்கு தந்தி கொடு, அவன் வரணும் இவளுக்கு கொல்லி போட. வசந்தா அகன்றதும் ஜெயம் கட்டையாக கிடக்கும் அந்த உருவத்தை வெறுப்புடன் பார்த்தாள். நீ மனுஷத்தனம் இல்லாதவ, அகங்காரம் பிடிச்சவ, கருணை காட்ட மனசு இல்லாத கோழ. து, நீயும் ஒரு பொம்மநாட்டியா? இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது.
அந்த காலத்து பெண்களோட மன உணர்வுகளை ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க எழுத்தாளர். அதுவும் ஜெயம் மாதிரி பெண்கள் அந்த காலத்துலலாம் வீட்டுக்கு ஒரு அத்தை இப்படி இருப்பாள். இந்த மாதிரி ஒரு பெண்களோட உணர்வுகளை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க.